வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கம்பு பாடம், சரிங்களா? நம்ம ஏற்கனவே 4 வீடு, 16 வீடு, 3 வீடு இதெல்லாமே பார்த்தாச்சு. அதுக்கான காலடி படமும் பார்த்தாச்சு. இப்போ எதுக்கு நம்ம இதை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு லைனாக சிலம்பத்தை வந்து சிலம்பம் வந்து 16 வீடுக்கு எப்படி இந்த கால் படம் எடுத்தோமோ அதேமாதிரி ஒன்று ஒன்றா நம்ம வந்து கம்பு படமும் நம்ம பண்ண போகிறோம். இப்போ முதல்ல நம்ம ஏறு வரிசை இறங்கு வரிசை எடுத்தோம் இல்லையா, அதேமாதிரி கம்பை சுற்றிக்கிட்டு vaaral, வெட்டல், kiruki, உடான் இதெல்லாம் இந்த கம்பு பாடத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? வாங்க பேசிக்லேருந்து பார்க்கலாம். இதுக்கான வீடியோ இதுக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன், இருந்தாலும் இந்த பேசிக் பாடத்துக்காக தனியாக போடுறேன் உங்களுக்கு, சரிங்களா? பாருங்கள், கீழேருந்து ஒரு அரை அடி விட்டாச்சு, அரை அடி விட்டு கம்பை பிடிச்சாச்சு. இதுலேருந்து ஒரு அரை அடி விட்டு அதுக்கு மேலே கம்பை பிடிச்சி போகிறோம், சரிங்களா? இதுதான் நம்ம ஃபார்மேட்டு. இப்போ நம்ம பார்க்க போகிறது vaaral. வாரல்னால் நாடி அடி vaaral. பாருங்கள், ஃபஸ்ட்டு இதுக்கு பேர் நாடி அடி vaaral. எப்படி சுற்றணுன்னா, முதல்ல இந்த பக்கம் லெஃப்ட்டு, சரிங்களா? இங்க பாருங்க, இந்த கட்டை விரல் மட்டும்தான் பிடிக்கணும், அப்படி இருக்கணும். உடம்ப லைட்டாக டேர்ன் பண்ணணும் அப்படி. ஓகே, இங்கே பாருங்க, அப்படி. ஃபஸ்ட்டு இந்த நாடி அடி மட்டும் லெஃப்ட்டு பக்கம், இடது பக்கம் நாடி அடி மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நேராக உங்கள் முகத்துக்கு நேராக வரணும். அப்படி நம்ம முகத்துக்கு நேராக வரணும்னா நேராக இப்படி வந்துடாதீங்க, உங்கள் முகத்துக்கு நீங்கள் இடிச்சிக்கிற மாதிரி வரும். அப்படி வரும்போது இந்த ஷோல்டர் லைட்டாக அப்படி திருப்புங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த ஒரு 5 விரல் பிடிச்சிக்கோங்க, மேலே ஒரு ஒத்த விரலில் மட்டும் பிடிச்சிக்கோங்க. இந்த 4 விரல் கூட கொண்டு வர வேணாம். இங்கே பாருங்கள், லைட்டாக அப்படி வந்து 1. இதில் ஒரு 10 தக்கம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வருதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்கள் வலது பக்கம் இங்கே பாருங்கள், இந்த வலது பக்கம் வரும்போது இந்த கம்பை இந்த கட்டை விரலை எடுத்துடணும். இந்த 4 விரலை மட்டும் இங்கே பாருங்கள், அழகாக அப்படியே உருண்டு வரும், சரிங்களா? லூஸில் விடணும், ரொம்ப டைட்டாக பிடிக்க வேணாம். ஏன்னா அடிமுறைக்கு மட்டும் தான் நம்ம டைட்டாக பிடிக்கணும். இது அலங்கார படம் தான், அதனால் கொஞ்சம் லூஸில் இருந்தால் போதும். அடுத்தது உங்கள் வலது பக்கம். வலது பக்கம் வரும்போது இங்கே பாருங்க, இந்த 2 விரலும் மட்டும் பிடிச்சா போதும், 5 விரலும் பிடிக்க தேவையில்ல. இந்த 2 விரலும் இந்த ஒரு 4 விரலும் உங்கள் அணைக்கணும். இங்கே பாருங்க, இதுவும் அந்த நாடியை பார்த்து தான் இருக்கணும். இங்கே பாருங்க, இது என்ன பண்ணணும், ஷோல்டர் லைட்டாக திருப்பணும். ஆகும்போது எப்படி கட்டாலும் கம்பு ஸ்ட்ரைட்டாகவே வரணும், நேராக வரணும். நாடி அடி வரணும்னா இந்த நாடியில் அடிக்கிற மாதிரி தான் வரணும். இது பாருங்க, இது ஒரு நாடி, இது ஒரு நாடி. இந்த வலது பக்கமாக ஒரு 10 தக்கம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. வரும் நல்லா. அப்போ உங்களுக்கு கணக்கு என்னென்னா, இந்த பக்கம் ஒரு 5 விரல பிடிச்சிருக்கோம், இதில் ஒரு விரல். இதை ஞாபகம் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த பக்கம் ஒரு 6 விரலை கொண்டு வந்தோமா, மறுபடியும் இப்படி இந்த வலது பக்கம் போகும்போது இந்த ஒரு 2 விரலும் இந்த ஒரு 4 விரலும், இதுவும் ஒரு 6 விரல் கணக்கில் வருது. சரிங்களா? அப்படி எடுத்துகிட்டோம்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கும். நான் சொல்கிற வார்த்தையை மட்டும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரியும் நினைக்கிறேன். இது வந்து நாடியடி vaaral. சரிங்களா? அடுத்த படம் இதோட ஆப்போசிட், இதுக்கு எதிர்மொழியான படம் இங்கே பாருங்க. இது வெட்டல், இதுக்கு இன்னொரு பேர் தலையடி vaaral. சரிங்களா? இது vaaral, இது வெட்டல். இது வந்து தலையில் அடிக்கிறது. 1 2. இதுவும் அதே ஃபார்முலா தான். உங்கள் இடது பக்கம் வரும்போது உங்கள் கட்டை விரல் மட்டும்தான் இருக்கணும். உங்கள் வலது பக்கம் வரும்போது உங்கள் 4 விரலை சேர்த்து வச்சு வரணும். இதுவும் இந்த கையில் இங்கே பாருங்க, இது வரும்போது இந்த 2 விரல் தான் இருக்குது. வந்தோடனே பிடிச்சிக்கணும், மறுபடியும் இதை எடுத்தோடனே பிடிச்சிக்கணும். இங்கே பாருங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இங்க பாருங்க, vaaral மட்டும் அப்படியே இறங்கு வரிசை. இப்போ வெட்டல், ஏறு வரிசை, இறங்கு வரிசை, அப்படியே இறங்கு வரிசை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஒண்டி நிலை இதில் நின்றுக்கிட்டு வெட்டல் வெட்டல் vaaral vaaral, இது மூணாவது ஸ்டெப்பு. சரிங்களா? முதல்ல நல்லா கவனிச்சுக்கோங்க. இது முதல் ஸ்டெப்பு, வாரலில் ஏறு வரிசை. ஸ்டெப் ஸ்டெப்பாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், புரியும் நல்லா. அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப்பு, வெட்டலில் ஏறு வரிசை இறங்கு வரிசை. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது ஸ்டெப்பு, வெட்டல் வெட்டல் vaaral vaaral. நல்லா கவனிங்க. வெட்டல் வெட்டல் vaaral vaaral, வெட்டல் வெட்டல் vaaral vaaral, வெட்டல் வெட்டல் vaaral vaaral. வெட்டல் வெட்டல் vaaral போடும்போது நீங்கள் இடது கால் முன்னாடி வச்சுக்கிங்க, வலது பக்கம் தான் திருப்பணும். இப்போ முதல்ல எடுத்தோம் இல்லையா, அதேமாரி ஏறு வரிசை இறங்கு வரிசை எடுக்க போகிறோம். இங்கே கவனிங்க. வெட்டல் வெட்டல் vaaral vaaral. இப்போ இடது கால் முன்னாடி இருக்கிறதுனால வலது காலை முன்னாடி வச்சு ஒரு வெட்டல் போடணும். சரிங்களா? வலது கால் முன்னாடி வைக்கும்போது இடது பக்கம் வெட்டல் வரணும். இங்கே பாருங்கள், இடது பக்கம் வெட்டல் போய் vaaral vaaral, மறுபடியும் வலது பக்கம் வெட்டல் போய் vaaral vaaral. இப்போ எந்த கால் இருக்கோ அதோட ஆப்போசிட் பக்கம் தான் போடணும். அப்படியே இறங்கு வரிசை பாருங்க.
இப்போ இறங்கு வரிசையில் மட்டும் என்னென்னா, எந்த கால் பின்னாடி வருமோ அந்த கால் தான் வெட்டலும் வரும். இப்போ இடது கால் பின்னாடி இருக்கும், இடது பக்கம் வெட்டல். இப்போ பாருங்கள், வலது கால் பின்னாடி இருக்கும், வலது பக்கம் வெட்டல். சரிங்களா? ஏறு வரிசை போகும்போது அதோட ஆப்போசிட் பக்கம் எதிர்மறையான திசையில் நீங்கள் சுற்றணும். இறங்கு வரிசை இருக்குன்னா அதே திசையில் நீங்கள் சுற்றணும். சரிங்களா? இப்போ இது 3 படம் ஆயிடுச்சு. vaaral 1, வெட்டல் 1. இப்போ வெட்டல் வெட்டல் vaaral vaaral, இது மூணாவது படம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா kiruki. சரிங்களா? kiruki போட போகிறோம். kiruki பாருங்கள், ஒன்றுமே இல்லை, ஒரு வாரலும் வெட்டலும் சேர்ந்து தான் kiruki. இது நாலாவது படம். நாலாவது படம்னா kiruki. இங்கே பாருங்கள், இந்த vaaral எடுத்து ஒரு வெட்டல், ஒரு vaaral ஒரு வெட்டல், இது ரெண்டும் சேர்ந்தது தான் kiruki. சரிங்களா? vaaral ஒரு வெட்டல். இப்போ இது தெரிஞ்சுக்கிங்களா? இப்போ இதுலேயும் ஏறு வரிசை இறங்கு வரிசை இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்க, ஒரு வெட்டல் ஒரு vaaral ஒரு வெட்டல், மறுபடியும் ஒரு வெட்டல் ஒரு vaaral ஒரு வெட்டல். அப்படியே இறங்கு வரிசை பாருங்கள், ஒரு வெட்டல் ஒரு vaaral ஒரு வெட்டல், ஒரு வெட்டல் ஒரு vaaral ஒரு வெட்டல். ஓகே, இப்போ முதல்ல நம்ம எல்லாமே vaaral நின்றுக்கிட்டு பண்ணோம், அதுக்கப்புறம் ஏறு வரிசை இறங்க வரிசை. வெட்டல் நின்றுக்கிட்டு பண்ணோம், அப்புறம் ஏறு வரிசை இறங்க வரிசை. அதேமாரி அரைக்கிறுக்கி எதிர் திசைக்கு திரும்பிட்டு அதையும் நின்றுக்கிட்டு பண்ணோம். இப்போ மறுபடியும் ஏறு வரிசை எடுத்தோம், இதுவும் அதே தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது உடான். சரிங்களா? உடான் 16 காலடி படம் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பாடம் தான். ஒன்றும் இல்லை, உடானோட பேசிக் காலடி பாடம் சொல்லியிருப்பேன். இந்த உடானில் வேறு ஒன்றும் இல்லை, இதுவும் vaaral வெட்டல் மட்டும்தான். கிறுக்கின்னா அதே இடத்துல சுற்றுறது, உடான்னா ஒரு ஸ்டெப்பு தள்ளி சுற்றுறது. இங்கே பாருங்க, 1 1 2 3, இவ்வளோதான். ஒரு vaaral ஒரு வெட்டல், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு vaaral ஒரு வெட்டல், இவ்வளோதான். இதை நம்ம கொஞ்சம் ஜம்ப் பண்ணி பண்ணணும், வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்க, ஒரு vaaral வெட்டல், vaaral வெட்டல். சரிங்களா? இந்த 4 பாடமும் நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணோம்னா இந்த 4 பாடம் தான் இந்த 16 வீட்டுக்கு தேவையான பாடங்கள். சரிங்களா? அதை நம்ம கவனமாக பார்த்துக்கோங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து நம்ம 4 வீட்டுக்கு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போவோம். நன்றி, வணக்கம்.
போன பாடத்தில் நம்ம காலடி படம் பார்த்தோம். இப்போ வந்து இந்த கம்பு படத்தில், சாரி போனதுக்கு கம்பு படம் பார்த்தோம், எப்படி கம்பு சுற்றுறது, vaaral வெட்டல் சுற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த கம்பு படத்தில் உங்களுக்கு வந்து 4 வீடு, 4 வீட்டில் மொத்தம் 3 பாடம் இருக்குது. முதல்ல சாதாரணமாக vaaral vaaral போட்டு vaaral வெட்டல் போட்டு திசை மாதிரி வருவோம். ரெண்டாவது வந்து ஒரு இடத்துல மட்டும் kiruki வரும். மூணாவது படம் ரெண்டு இடத்துலையுமே kiruki வரும். வாங்க பார்க்கலாம். முதல்ல வலது கால், பின்னாடி இடது கால். சரிங்களா? நம்ம காலடி படத்தில் சொல்லிப்பேன், எப்போ பண்ணாலுமே எதிர் திசை திரும்பி தான் நீங்கள் vaaral வெட்டல் எடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கேருந்து கம்பை கிராஸாக எடுப்பாங்க. அதை தவறு பண்ணவே கூடாது. இங்கே பாருங்கள், எதிர் vaaral vaaral. அடுத்தது கம்பை அந்த நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கோங்க, நடுவில் இருக்கணும். சரிங்களா? ஒரு வெட்டல், மறுபடியும் ஒரு எதிர் திசை vaaral vaaral, பின்ன அந்த நெஞ்சுக்கிட்ட வச்சுட்டு அப்படியே ஒரு வெட்டல். இந்த கம்பு வெளியவே போடக்கூடாது. வெட்டலுங்கிற கம்பு வெட்டல் பாடம் போடும்போது இந்த கம்பு வெளியே போகவே கூடாது. இந்த சென்டரில் தான் மட்டும்தான் வரணும். சரிங்களா? மறுபடியும் இது நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுறேன், ஏன்னா அந்த இடத்துல போய் வெட்டல் நிற்கக்கூடாது. அப்படியே வெட்டல் வந்த உடனே திரும்பிடணும். உடனே ஸ்டெப்பு மட்டும்தான் அதை சொல்கிற காலையில் படம். கம்பு சுற்றும் போது உடனே திரும்பிடணும். இங்கே பாருங்கள், வந்த உடனே கம்பு சுற்றிக்கிட்டே. ஓகேங்களா? இப்போ மறுபடியும் இதே படத்தை தான் பண்ணுறேன். இது ஒன்றாவது படம். ஒரு ஒரு நிமிஷம் தான் வரும். இங்கே பாருங்கள், நல்லா கவனிங்க. சரிங்களா? இது முதல் படம். ரெண்டாவது படம் ஒரு kiruki வந்துட்டோம். இந்த பக்கம் உங்கள் இடது பக்கம் ஒரு kiruki வந்துட்டோம். இப்போ மூணாவது படம் ரெண்டு பக்கமே kiruki வரணும். நல்லா கவனிங்க. எதிர் திசை மாறி vaaral vaaral போட்டு அவ்வளோதாங்க. சரிங்களா? இப்போ 4 வீட்டில் 3 படங்கள் நம்ம போட்டாச்சு. இதையும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு தக்க கண்ணை மூடிட்டு ஒரு தக்க ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் இந்த படம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். சரிங்களா? வாங்க அடுத்த வீடியோ பாடத்தை பார்க்கலாம். வணக்கம்.
இப்போ நம்ம 4 வீடு பார்த்தோம். இப்போ 4 வீடு திசை மாற்றங்கள். ஏன்னா அடுத்து நம்ம 16 வீட்டுக்கு போகணும். அதனால் அதுக்கு திசை மாற்றங்கள் எப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். திசை மாற்றமும் உடானும் தெரியணும். அதுக்கப்புறம் தான் நம்ம 16 வீட்டுக்கு போகிறோம். இப்போ திசை மாற்றத்துக்கு இந்த ப்ளஸ் வரும். இங்கே கம்பு இடிக்குது அப்படிங்கிறதுனால நம்ம திருப்பி அதே இடத்துக்கு போகிறோம். அந்த ப்ளஸ்ஸை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்கள் எண்ணத்தில் அந்த ப்ளஸ்ஸை மட்டும் வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் விட்டுருங்க. நம்ம அந்த 16 வீடு பாடத்தில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? முதல்ல இந்த கட்டத்தை நடுவில் நிற்கோங்க. வலது கால் இடது கால் திசை மாற்றம் மட்டும் செய்ய போகிறோம். ஒன்றுமே இல்லை. இது வந்து திசை மாற்றம் kiruki. நம்ம ஏற்கனவே kiruki பாடம் பார்த்துருக்கோம் இல்லையா? இது திசை மாற்றம் kiruki. என்னென்னா இங்கே பாருங்க, ஒரு vaaral இந்த பக்கம் வாங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் திசை மாற்றம் எடுத்து இந்த இடத்துலேருந்து இப்படி எடுப்பாங்க, கிராஸாக போகும் கம்பு. இங்கே பாருங்கள், அப்படி எடுத்து இப்படி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்படி வரவே கூடாது, தவறு, சரிங்களா? ப்ராப்பராக நம்ம செய்யணும். ரொம்ப ஸ்பீடாக போகும்போது குச்சி கொஞ்சம் கிராஸாக போகிறது தப்பு கிடையாது. பேசிக் எடுக்கும்போது நீங்கள் கிராஸாக போயிட்டீங்கன்னா கடைசியாக 16 வீடு எடுக்கும்போது உங்களுக்கு எந்த திசையை போகிறீங்கன்னே தெரியாது. 4 திசைக்கு பதிலாக 3 திசை தான் எடுப்பீங்க. அதனால் இங்கே பாருங்கள், இந்த 2 காலுக்கு நடுவுலேயே நிற்கணும். இந்த வாரலே வந்து அரை வாரலாக நிப்பாட்டிக்கணும். வாரில் முழு வாரலாக இருக்கக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கேருந்து எதிர் திசை திரும்புகிறோம் இல்லைங்களா, அரை வாரலாக நிப்பாட்டிக்கணும். இந்த மாதிரி இங்கே மாதிரி இங்கேருந்து வானவில் மாதிரி அரை வட்டமாக எடுக்கணும். அதுதான் வெட்டல். இந்த பக்கம் தான் வெட்டல் போகணும். இதுதான் kiruki, சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த கிறுக்கிங்கிறது வந்து இந்த இடத்துல தான் வரணும், இந்த கட்டத்துக்குள்ளே தான் வரணும். முதல்ல 4 வீடு போகும்போது வெட்டல் போடும்போது வந்துச்சு இல்லைங்களா, அதே வெட்டல் தான் இங்கேயும் வரும். இங்கே பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி திரும்பும் போதே இந்த காலை லைட்டாக அப்படி திருப்பிக்கணும். ஏன்னா இந்த பக்கம் தான் நம்ம போக போகிறோம், சரிங்களா? அப்படியே வெட்டல். மறுபடியும் இங்கே திரும்புகிறோம், இந்த நடுக்கட்டத்துக்கு. இந்த வலது காலை தாண்டி போகவே கூடாது. இங்கே எடுத்துட்டு மறுபடியும் ஒரு வெட்டல் திரும்புகிறோம். இந்த 2 கட்டத்துக்கு நடுவில் மறுபடியும் பாருங்கள், காலை திருப்பிட்டு ஒரு வெட்டல். மறுபடியும் திரும்புகிறோம், காலை லைட்டாக அப்படி திருப்பிட்டு மறுபடியும் ஒரு வெட்டல். இவ்வளோதாங்க. இது திசை மாற்றம், சரிங்களா? ஒவ்வொரு திசையும் kiruki போட்டு kiruki போட்டு kiruki போட்டு மாற்றணும். இதே பாடத்தில் உங்களுக்கு உடானியும் நான் சொல்லிடுறேன். இதே திசை மாற்றம் தான், உடானும் திசை மாற்றம் தான் வரும். ஆனால் இந்த உடான் மட்டும் என்னென்னா உங்களுக்கு இந்த ப்ளஸ் மாதிரி போகுது பார்த்தீங்களா, இது ஸ்கொயர் மாதிரி வரும். இது ப்ளஸ் மாதிரி இருக்கும், இது ஸ்கொயர் மாதிரி இருக்கும். இந்த ஸ்கொயர் மாதிரி இருக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுலேயும் வலது கால் இடது கால் வச்சுக்கணும். முதல்ல என்ன பண்ணோன்னா அங்கேருந்து இங்கே கொண்டு வந்துருந்தீங்களா, இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த பக்கம் இப்போ பாருங்கள், உடானுக்கு இந்த வலது காலை தூக்கணும். இந்த கால், இந்த வலது கால் இங்கே தூக்கி முதல்ல இந்த அரை வட்டம் போட்டோம் இல்லையா வெட்டல், அதே தான் வரும். இங்கே பாருங்கள், இந்த காலை எடுத்துட்டு இங்கே எடுத்து இங்கேருந்து ஒரு வெட்டல் போட்டு அந்த கட்டத்துக்கு போகணும். மறுபடியும் எடுத்துக்கணும், இந்த வலது காலை தூக்கிக்கணும். இங்கே பாருங்கள், இடது காலை எடுத்துகிட்டு ரீப்ளேஸ் பண்ணிட்டு இடது காலை தூக்கி அந்த பக்கம் போட்டுடணும். மறுபடியும் எடுக்கணும், வலது காலை தான் தூக்கணும். மறுபடியும் எடுக்கணும், வலது காலை தூக்கணும். இதான் உடான் peralai. சரிங்களா? peralai இல்லை, இதுதான் உடான். 4 திசையிலும் உடான் போட்டு 16 வீடு போட்டால் இப்படி தான் போடுவாங்க. kiruki போட்டு 16 வீடு போடுவாங்க, உடான் போட்டு 16 வீடு போடுவாங்க. இப்போ நம்ம எப்படி இதில் 4 வீட்டில் வந்து 3 படமாக எடுத்தோம், அந்த மாதிரி 16 வீட்லேயும் ஒரு 3 படமாக வரும். எப்படி அப்படின்னா சாதாரணமாக ஒரு 16 வீடு, எந்த பக்கம் கிறுக்கிலாம் வராது. ரெண்டாவது 16 வீடு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு kiruki போட்டு வரும். மூணாவது 16 வீடுனா டபுள் kiruki போட்டு வரணும். ஆனால் அவ்வளோலாம் சுற்றணும்னு வச்சுக்கோங்களேன், தலை சுற்றி நம்மளே விழுந்துருவோம். அதான் மூணாவது 16 வீட்டுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் உடான் போட்டு போகிற 16 வீடு, உடான் போட்டு 16 வீடு. நம்ம திசை மாற்றம் போகிறது பதிலாக உடான் போட்டு 16 வீடு பண்ண போகிறோம். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த பாடம் ஏதோ முடிஞ்சுது. அடுத்தது நம்ம 16 வீடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம். வணக்கம். அடுத்த பாடம் நம்ம பார்க்க போகிறது 16 வீடு. சரிங்களா? வாங்க, இந்த 16 வீட்டில் ஒரு 3 பாடமாக இருக்குது. இந்த 3 பாடத்தில் என்னென்னு நம்ம பார்ப்போம். இப்போ பாடம் 1, இதுவும் இதில் 9 கட்டம் இருக்கும். முதல்ல கீழ்கட்டத்தில் நடுவில் நின்றுக்கோங்க. வலது கால் இடது கால். சரிங்களா? இந்த 4 வீட்டில் என்ன பண்ணுமோ அந்த 4 வீடை கண்ணை மூடி நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால், 4 வீடும் திசை மாற்றம் பண்ணியிருந்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸியான பாடம். சரிங்களா? உங்களுக்கு மைண்ட் செட் மட்டும்தான் கொஞ்சம் மாற்றணுமே தவிர வேறு ஒன்றுமே இதில் எந்த வித்தியாசமும் பண்ண போகிறது கிடையாது. என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சேர்ந்து பண்ண போகிறேன். இந்த 4 வீடையும் இந்த திசை மாற்றத்தையும் சேர்ந்து ஒன்றா பண்ண போகிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் vaaral எடுக்க போகிறோம். அந்த 4 வீடு மாதிரி தான் வெட்டல் எடுத்து திரும்பிக்க போகிறோம். vaaral vaaral இந்த வெட்டல் எடுத்து திரும்பிக்கிட்டு அப்படியே திசை மாற்றம். இங்கேருந்து இது kiruki திசை மாற்றம். சரிங்களா? மறுபடியும் இவ்வளோதான் ஒன்றாம் படம். சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது படம். ரெண்டாவது படத்தில் என்ன வரும் அப்படின்னு சொன்னால், இதே 4 வீடு வந்து இந்த இடத்துல ஒரு kiruki வந்துடும். ஒரு kiruki, ஒரு kiruki திசை மாற்றம். சரிங்களா? வேற ஒன்றும் பெருசாக வித்தியாசமாக வராது. வாங்க அந்த படத்துக்குள்ளே போகலாம். வலது கால், ரெண்டு கால் இருக்கும், வலது கால் இடது கால். மறுபடியும் இங்கே பாருங்க, நல்லா கவனிச்சுக்க. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் vaaral வெட்டல் எடுத்துகிட்டு பிறகு தான் காலை மாற்றணும். அதுக்கு முன்னாடி காலை மாற்றிக்காதீங்க. ஒரு kiruki திசை, ஒரு kiruki திசை மாற்றம். இவ்வளோதான் ரெண்டாவது படம். சரிங்களா? மூணாவது பாடத்தில் இதில் வந்ததில் ஒரு kiruki போட்டு kiruki திசை மாற்றம் எடுத்து பார்த்தீங்களா, அதை வந்து உடான் திசை மாற்றமாக மாறும். அதுக்கு கட்டம் போட இடம் இல்லை, அதனால் கட்டம் போடல. அந்த படத்தில் ஒரே ஒரு படம் மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. அதுலேருந்து அப்படியே அட்டாச் பண்ணிக்க வேண்டியதான். வாங்க மறுபடியும் ரெண்டு காலம் இங்கே வச்சுக்கணும், வலது கால் இடது கால். நல்லா கவனிங்க, இந்த இடத்துல திசை மாற்றம். வலது கால் தூக்கம் சொன்னல, வலது கால் தூக்கி அங்கே. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்டர்ன் ஆகும். ஒரு kiruki, ஒரு உடன் திசை மாற்றம். அவ்வளோதாங்க. இது 3 பாடம். ஒவ்வொரு பாடமாக நீங்கள் தனியாக பண்ணி பார்த்தீங்கன்னா பேசிக் ஸ்டெப்பு முடிஞ்சு போச்சு. சரிங்களா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், பார்ப்போம். அடுத்த பாடம் 3 வீடு. சரிங்களா? அடுத்த படத்துக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 3 வீடு. சரிங்களா? ஏற்கனவே 4 வீடு 16 வீடு பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது 3 வீடு. 3 வீடு ரொம்ப சிம்பிள், ஒரு முக்கோணமாக இருக்கும், அவ்வளோதான். முதல்ல வலது கால், பின்னாடி இடது கால்.
முன்னாடி வந்து இடது கால் இருக்கணும். இதுலேயும் vaaral வெட்டல் தான், வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், பாடம் 1, இதில் ரெண்டே படம் தான். சாதாரணமாக vaaral வெட்டல் போயிட்டு வரோம், அதுக்கப்புறம் ஒரு kiruki போட்டு வரோம், அவ்வளோதான். நல்லா கவனிச்சுக்கோங்க. இது ரொம்ப சின்ன படங்கிறதுனால என்ன பண்ணுவோம்னா, ஒரு வெட்டல் ஒரு வெட்டல் அப்படி அடிச்சுட்டு ஒரு vaaral ஒரு vaaral. அடுத்தது இது வந்து கிராஸாக இருக்கணும். இது இந்த கட்டத்தோட ஸ்ட்ரைட்டுக்கு வரணும். இது மறுபடியும் ஒரு வெட்டல் போட்டு vaaral vaaral ஒரு வெட்டல். இது ஒன்றாவது படம். அடுத்தது ரெண்டாவது படம், வெட்டல் வெட்டல் vaaral vaaral, ஒரு வெட்டல் vaaral vaaral, ஒரு வெட்டல் ஒரு kiruki, அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளான படம். ஆனால் இது கட்டம் வந்து முதல்ல வந்து ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சு, இது வந்து ஒரு முக்கோண வடிவில் இருக்கும். சரியா? இதுதான் 3 வீடு. இதை 2 படமாக பிரிச்சுக்கோங்க. இதை செஞ்சிங்கன்னா பின்னாடி இது சபை வணக்கத்துக்கு இந்த பாடம் உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அந்த இதுலேயும் கால் படத்தில் நான் போடுறேன். இருந்தாலும் இப்போயே நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா பின்னாடி நல்லது. சரி, நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த முக்கோண வீடு. இதுலேயும் 4 திசையாக வரும். இந்த பாடம் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே 3 வீடு பார்த்தோம் இல்லையா, அதோட அடுத்த லெவல் தான் இது. நடுவில் நின்றுக்கோங்க. வலது கால் இடது கால். இதுலேயும் அதே மாதிரி தான் vaaral vaaral வெட்டல், vaaral vaaral வெட்டல். அடுத்தது அப்படியே எடுத்து ஒரு திசை மாற்றம் இந்த பக்கம் vaaral vaaral வெட்டல், vaaral vaaral வெட்டல். அப்படியே இதுக்கப்புறம் அந்த காலுக்கு அந்த இதோட ஸ்ட்ரைட்டுக்கு அங்கே போகணும். இதோட நேராக வலது பக்கம், இதோட வலது பக்கமாக எந்த கட்டம் இருக்கோ அந்த கட்டத்துக்கு போகணும். இந்த பக்கம் முடிச்சுட்டு அடுத்தது நேராக இங்கே வந்துடும். இது பாடம் 1. இப்போ அடுத்தது இதே தான் kiruki போட்டு வரோம், வேறு ஒன்றும் கிடையாது. மறுபடியும் கவனிங்க. vaaral vaaral வெட்டல், vaaral vaaral வெட்டல், அப்புறம் ஒரு kiruki, ஒரு திசை மாற்றம். vaaral vaaral வெட்டல், vaaral vaaral வெட்டல், அப்படியே ஒரு kiruki, ஒரு திசை மாற்றம். vaaral vaaral வெட்டல், vaaral vaaral வெட்டல், ஒரு kiruki, ஒரு திசை மாற்றம், அவ்வளோதான்.
சரிங்களா? இந்த படத்தையும் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் ஒரு பேசிக்காக நான் 16 வீடு ஒரு பேசிக் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் இந்த 4 ஸ்டெப்பும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். 4 வீடு, 16 வீடு, 3 வீடு, இந்த முக்கோண 4 வீடு. சரிங்களா? 4 திசையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பேசிக் தெரிஞ்ச மாதிரியாவது உங்களுக்குள்ளே ஒரு நினப்பு இருக்கும். எங்கேயாவது ஒரு silambam சுற்றணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு vaaral வட்டம் தானே பேஸானது. சரிங்களா? அதை நீங்கள் நல்லா கற்றுக்கணும். ஓகே, வாங்க இதுக்கப்புறம் அடுத்தடுத்த படத்தை நம்ம பார்க்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.